உங்களுடைய நேமை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத நினைச்சு நீங்க வருத்தப்படுறது பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இதுதான் அவங்க உங்களை ஹீரோவா நினைக்கிறாங்கன்றதுக்கே ப்ரூஃப். நீங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்ற ஒரு காரணத்தால தானே அவங்க வந்து அதை செய்யறாங்க. நீங்க பர்ஃபார்மே பண்ணலாம், அவங்க உங்களை நோண்ட போறாங்க. இது எல்லா ஃபீல்டையும் புரிஞ்சுக்கணும். வெறும் இப்போ ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்ல இவங்க கூட வேலை செய்யற ஒருத்தர் அது மாதிரி பண்ணிட்டாரு, என் பேரை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்றாரு, என்னுடைய கேரக்டரை பண்ணாரு கிடையாது. ஒரு பொண்ணா இருக்கவே நீங்க டக்குன்னு பதட்டப்படுறீங்க. பட் இருந்தாலும் இதை ரியாலிட்டி அப்ரோச் பண்ணுங்க சயின்டிஃபிக்காவே. உங்களை ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் மைண்டுக்கு நீங்க சூப்பர் ஹீரோன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா நீங்க அவருக்கு ஒரு ஸ்டார் பர்ஃபார்மர் இல்ல சூப்பர் பர்ஃபார்மரா ஃபீல் பண்ணிட்டாங்க, அது தாங்க முடியல. அதனாலதான் உங்க பேரை கெடுக்கவே ட்ரை பண்றான். அதை ஃபர்ஸ்ட் நீங்க உணர்ந்துக்கணும். அப்ப அவங்கள பேசுற ரீசனே என்ன? உங்களை பிடிக்கலன்றதுன்னா தனிப்பட்ட முறையில ஒண்ணு இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய குரோத் பிடிக்கல. இப்ப அந்த குரோத் கன்சிஸ்டன்டா இருக்கணும்னா இந்த மாதிரி வேஸ்ட்டுக்கெல்லாம் உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. யார் உங்க பேரை கெடுக்க ட்ரை பண்றாங்களோ, இல்ல உங்க கூட இருந்தவங்களோ, உங்களோட வேலை செய்யறவங்களோ, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. யங்ஸ்டர்ஸும் புரிஞ்சுக்கணும், எல்லா ஃபீல்டுலையும் புரிஞ்சுக்கணும், ஃபேமிலிலையும் இதை நீங்க அப்ரோச் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு இந்த கொஸ்டின் கேட்டவங்களுக்கு மட்டும் இது ஆன்சரா இருக்கக்கூடாது. இது ஒண்ணு புரிஞ்சிருச்சுன்னா மன நிம்மதியோட நிரந்தரமா வாழ்றதுக்கு இந்த காலத்துல இதான் ஒரு பெரிய தீர்வு. ஏன்னா நீங்க நல்லவனா இருக்கீங்கன்றதுக்காக இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் நல்லவனா இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பாசிபிலிட்டியே கிடையாது. ஐயா நான் டெய்லியுமே கடவுளை கும்பிடுறேன், நான் ஒரு பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு நீங்க ரோட்ல போனீங்கன்னா உங்க எதிர்க்க இல்ல ஒரு காட்டுக்கு போயிருங்க, அங்க சிங்கம் உங்களை வேட்டையாடாம விட்டுருமா? இவர் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாரு. நான்வெஜ் சாப்பிட்டாலும் வெஜ் சாப்பிட்டாலும் புளியை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்கு தீனி தான். அது மாதிரி இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் கலந்தே இருப்பான். நம்மளே சில சமயம் கெட்டவங்களா இருந்திருப்போம், நல்லவங்களா இருந்திருப்போம். ஆனா சம்மந்தம் இல்லாம உங்களை ஒருத்தங்க கஷ்டப்படுத்துறாங்கன்னா இதுதான் உங்களுக்கு first thing to realise that you're already growing in your field. உங்க ஆஃபீஸ்ல வளர்றீங்கன்னு அர்த்தம், இல்ல உங்க ஃபீல்டுல வளர்றீங்கன்னு அர்த்தம். நான் எவ்வளவு பேரை பாக்குறேன், ஒரு மீடியா இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒருத்தர் வளர்றாருன்னா அவரை பத்தி இன்னொருத்தங்க தப்பா பேசினாதான் அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படி தப்பா பேசினாதான் உங்க வளர்ச்சியை கெடுக்க முடியும்னு ஒரு மட்டமான மைண்ட் செட் இருக்க அந்த ஆளை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஆளாவும் இருக்கலாம், இல்ல பெண்ணாவும் இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றது வேஸ்ட். ஏன்னா ரெஸ்பாண்ட் பண்ணாலும் அவங்க அப்படியே தான் இருக்க போறாங்க. இந்த ரோட்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு ரோடு உள்ள ஒரு கார் வந்துச்சுன்னா அந்த நாய் வேகமா துரத்தின்னு வரும் அந்த டயரை. டக்குன்னு வண்டி நின்ன உடனே அந்த நாய் ஏன் துரத்துச்சுன்னு அதுக்கே தெரியாது. அது மாதிரி இதெல்லாம் டயரை துரத்துற நாய். நீங்க வேகமா ஓடும் போது பின்னாடி ஓடி தான் வரும். நீங்க அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அது இதுன்னு கிடையாது, யார் இருந்தாலும் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும். சி,